எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல சவுத் இந்தியன் பேங்கோட Q1 FY26 ரிசல்ட்ஸோட சம்மரி தான் பார்க்க போறோம். முதல்ல அவங்க இந்த குவார்டர்ல எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பேங்க் வந்து அவங்களோட நார்மல் ஆப்ரேஷன்ஸ் மூலமா இந்த குவார்டர்ல 2362 கோடி வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் இதே குவார்டர்ல 2314 கோடி வந்து அவங்க ரெவன்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ இயர் ஆன் இயர் வந்து 2% ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் லாஸ்ட் குவார்டரான மார்ச் 2025 கம்பேர் பண்ணும்போது அவங்களோட ரெவன்யூ வந்து 0.55% வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தா இந்த குவார்டர்ல 322 கோடி ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் இயர் இதே குவார்டர் ஒன்ல 294 கோடி வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இயர் ஆன் இயர் 10% வந்து அவங்க ப்ராஃபிட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஆனால் லாஸ்ட் குவார்டர் வந்து 342 கோடி வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருந்தாங்க. So quarter on quarter compare பண்ணும்போது 6% வந்து கீழே விழுந்திருக்கு. இங்க நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட ரெவன்யூ பார்த்தா இயர் ஆன் இயர் 2% தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனா ப்ராஃபிட் வந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட அதர் இன்கம் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் இயர் இதே குவார்டர்ல 422 கோடி வந்து அவங்க அதர் இன்கம் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த குவார்டர்ல அவங்க 622 கோடி வந்து அதர் இன்கம் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு 47% வந்து அவங்க அதர் இன்கம் இன்க்ரீஸ் ஆனதுனால ப்ராஃபிட் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்து மற்ற நம்பர்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கம்பெனி ஒரு 2022 வாக்குல வந்து நல்லாவே கீழே விழுந்திருந்தது ஷேர் மார்க்கெட்ல. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இவங்களோட என்பிஏ வந்து ரொம்ப மோசமா இருந்தது. 2022 வாக்குல இவங்களோட கிராஸ் என்பிஏ பார்த்தா கிட்டத்தட்ட 6% வந்து அவங்க கிராஸ் என்பிஏ வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் 2023ல PR Seshadri வந்து இந்த கம்பெனிக்கு சிஇஓ வந்தாரு. ஸோ இந்த பேங்க் அதுக்கப்புறம் அவர் தான் வந்து நடத்துறாரு. ஸோ அதுக்கப்புறம் குவார்டர் ஆன் குவார்டர் அவங்க வந்து அவங்களோட அந்த என்பிஏவை வந்து நல்லாவே ஹேண்டில் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம பார்த்தா இந்த டேபிளை பார்த்தா நமக்கு தெரியும், லாஸ்ட் இயர் கிராஸ் என்பிஏ வந்து 4.5% இருந்தது. அது வந்து இப்போ 3.15% வந்து கம்மியா இருக்கு. அதே மாதிரி நெட் என்பிஏவும் பார்த்தா 1.44% இருந்தது லாஸ்ட் இயர். அது வந்து 0.68% வந்து கம்மியா இருக்கு. ஸோ ரெண்டு சைடுமே gross NPA and net NPA ரெண்டுமே வந்து நல்லாவே வந்து அவங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படிங்கிறத பார்த்தா லாஸ்ட் இயர் கூட கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ஃபினான்ஸ் காஸ்ட் வந்து எல்லா பேங்க்ஸுக்குமே நல்லாவே அதிகமாயிருக்கு. ஸோ அதனால நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து ஷ்ரிங்கேஜ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த குவார்டர்ல ப்ரொவிஷன் வந்து நல்லாவே வந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து என்ன காட்டுது அப்படின்னா பேட் லோன்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்கு, அதுக்கான ப்ரொவிஷன் அவங்க இப்பயே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். ப்ரொவிஷன் பார்த்தா லாஸ்ட் இயர் இதே குவார்டர்ல 113 கோடி தான் வந்து அவங்க ப்ரொவிஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து 239 கோடி வந்து ப்ரொவிஷன் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட டபுள் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ ப்ரொவிஷன் எடுத்து தனியாக வச்சும் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் வந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறப்ப பேங்கோட ஆப்ரேஷன்ஸ் வந்து நல்லா அலைன் ஆயிருக்கு அப்படிங்கிறதா இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
அடுத்து இன்னும் சில பிஸ்னஸ் அப்டேட்ஸ் வந்து இந்த ரிசல்ட்ஸ்ல இருக்கு இந்த குவார்டர்ல, அது என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பேங்க் வந்து இந்த குவார்டர்ல எவ்வளவு கடன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. மொத்த கிராஸ் அட்வான்சஸ் வந்து 82,580 கோடி அப்படின்னு இருந்தது. அது வந்து இப்போ வந்து 89,201 கோடி ஆயிருக்கு. லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 8% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டெபாசிட்ஸும் பார்த்தா லாஸ்ட் இயர் வந்து இதே குவார்டர்ல 1,03,000 கோடி வந்து அவங்க வந்து டெபாசிட்ஸ் வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்து அது 1,13,000 கோடி கிட்ட வந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 9% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதன் மூலமா காசாவும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முக்கியமா காஷோ ரேஷியோ வந்து ஓரளவுக்கு நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த ரிசல்ட்ஸ் அந்த பிஸ்னஸ் அப்டேட்ஸ். valuation ஃப்ரண்ட்ல பார்த்தா இந்த ஸ்டாக் வந்து 30 ரூபாய் கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதோட புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா 39.8, பியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6% 6 தான் இருக்கும். புக் ரேஷியோ வச்சு பார்த்தாலும் 0.76% தான் வந்து இதோட புக் ரேஷியோவே ட்ரேட் ஆகுது. ஸோ புக் வேல்யூ பேஸ் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் சீப்பாக தான் ட்ரேட் ஆகுது. பியூவும் கம்மியாக தான் இருக்கு. பட் இந்த கம்பெனி வந்து ரொம்ப காலமா இருக்கிற ஒரு பேங்க்கு, கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கிட்ட இந்த பிரைவேட் பேங்க் இருக்கு. அப்படி இருந்தும் இது பெருசா வந்து இயர் ஆன் இயர் அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் ரெவன்யூவை வந்து டெவலப் பண்ணல. ஒரு சிங்கிள் டிஜிட்ல தான் வந்து அவங்க க்ரோ ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதோட பாதிப்பு வந்து இந்த பேங்க்ல இருக்கு. பட் சேஷாத்ரி வந்ததுக்கு அப்புறம் 2023ல இருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த கம்பெனி வந்து ஸ்ட்ரீம்லைன் ஆகி ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதுல என்னென்ன ரிஸ்க் இருக்கு அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் வந்து இவங்களுக்கு ரொம்ப லோவா இருக்கு. அது மட்டும் இல்லாம கண்டிஜென்ட் லயபிலிட்டிஸ் வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் முன்னே சொன்ன மாதிரி சேல்ஸ் க்ரோத் வந்து அவங்களோட ஹிஸ்டரி ஃபுல்லாவே ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இதன் காரணமாக தான் வந்து பிஇயும் மார்க்கெட்ல வந்து கம்மியா இருக்கு. பட் இந்த ஷேர் மேல பெட் பண்ற எல்லாருமே இப்ப சிஇஓ வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஆப்ரேஷன்ஸ் வந்து நார்மலாகி எக்ஸ்பான்ஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிறப்ப அவங்களோட சேல்ஸ் க்ரோத்துங்கிறது இன்னும் டெவலப் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பண்றாங்க. நான் பர்சனலா இந்த ஷேரை வந்து கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன், ஏன்னா valuation பேஸ் பண்ணி. பட் ஆனா நீங்க இந்த ஷேரை பத்தி பார்க்கும்போது பர்சனலா ரிசர்ச் பண்ணுங்க. செபியில இருக்கிற ரிஜிஸ்டர் ஆயிருக்கிற ஒரு அனலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்க. எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா இந்த ஷேரை கன்சிடர் பண்ணுங்க. இதுதான் ஓவராலா இந்த SouthIndianBank results வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது stockmarket ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து அவங்களுக்கு வந்து பரிந்துரை பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.